அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது T N P S C group four எக்ஸாமுக்கு உண்டான டெஸ்ட் நம்பர் நாற்பத்தி ஐந்து புவியியல்லேருந்து வினாக்கள் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முதல் வினா, இந்தியாவின் இடைநிலை வெப்பமண்டல காலநிலை எங்கு காணப்படுகிறது? இந்தியாவின் இடைநிலை வெப்பமண்டல காலநிலை எங்கு காணப்படுகிறது? ஆன்சர் பாருங்க, கங்கை சமவெளியில காணப்படுது. தமிழ்நாட்டில் எந்த வகையான நீர்நிலை உப்புத்தன்மை கொண்ட பிரச்சனை பிரச்சனையை கொண்டிருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் நிலத்தடி நீர் தான். அதாவது தமிழ்நாட்டில் எந்த வகையான நீர்நிலை உப்புத்தன்மை கொண்ட பிரச்சனையை கொண்டிருக்கு அப்படின்னா நிலத்தடி நீர். இந்தியாவில் வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு என்ன? இந்தியாவில் வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. முதுமலை வனவிலங்குகள் சரணாலயம் அமைந்துள்ள இடம் என்ன? முதுமலை வனவிலங்குகள் சரணாலயம் அமைந்துள்ள இடம் தமிழ்நாடு. இந்தியாவின் சர்க்கரை கிண்ணம் என அழைக்கப்படும் மாநிலம் எது? இந்தியாவின் சர்க்கரை கிண்ணம் என அழைக்கப்படும் மாநிலம் ஆன்சர் உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசம். பின் வருவனவற்றுள் கிழக்கு மற்றும் மேற்கு மலை தொடர்ச்சிகளை இணைக்கும் இடம் எது? பின் வருவனவற்றுள் கிழக்கு மற்றும் மேற்கு மலை தொடர்ச்சிகளை இணைக்கும் இடம் நீலகிரி. பின்வரும் தெற்கு ரயில்வே கோட்டங்களில் கலைக்கப்பட்டது எது? பின்வரும் தெற்கு ரயில்வே கோட்டங்களில் கலைக்கப்பட்டது அப்படின்னா கோயம்புத்தூர் தான். பிச்சாவரத்தில் டேஷ் வகை காடுகள் உள்ளன. பிச்சாவரத்தில் எந்த வகை காடுகள் இருக்குன்னா சதுப்பு நில காடுகள். சூரிய மண்டலத்தின் சிவப்பு கிரகம் என அழைக்கப்படுவது எது? சூரிய மண்டலத்தின் சிவப்பு கிரகம் என அழைக்கப்படுவது செவ்வாய். கீழே கொடுக்கப்பட்டுள்ள பாலைவனங்களில் மத்திய அட்சரேகை பாலைவனம் எது? கீழே கொடுக்கப்பட்டுள்ள பாலைவனங்களில் மத்திய அட்சரேகை பாலைவனம் அப்படிங்கிறது பெட்டகோனியன் பாலைவனம். பெட்டகோனியன் பாலைவனம் தான். அடுத்தது பாருங்க, தேசிய பூங்கா. ஸோ கீழே கொடுத்துருக்கிறதுல அதை சரியாக பொருத்தணும். ஓகேவா, அதுதான் கான்செப்ட். தேசிய பூங்கா கார்பெட் தேசிய பூங்கா அப்படின்னு சொல்லுவாங்க. வனவிலங்கு சரணாலயம் அப்படின்னா உங்களுக்கு பந்திப்பூர் வனவிலங்கு சரணாலயம். பறவைகள் சரணாலயம்னா நல் சரோவர் பறவைகள் சரணாலயம். உயிர்கோள காப்பகம் அப்படின்னா சுந்தரவன காடுகள். ஓகேங்களா. புவி ஈர்ப்பின் முடுக்கம் நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து துருவ பகுதியில் ட அப்படின்னு என்னவா ஆகும்னு கேட்குறாங்க. புவி ஈர்ப்பின் முடுக்கம் நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து துருவ பகுதிகளில் கூடும். அடுத்தது மாளவ பீடபூமி, சோட்டா நாக்பூர் இதெல்லாம் எங்கெங்கே இருக்குன்னு நம்ம பொறுத்தணும்.
மாலவ பீடபூமி அப்படிங்கிறது சம்பல்ல இருக்குது, சம்பல் ஆற்றுக்கு பக்கத்தில், அதால் உருவாக்கப்படுறதுன்னு வச்சுக்கோங்க. சோட்டா நாக்பூர் பீடபூமி அப்படிங்கிறது தாமோதர் அந்த ரிவரு. மேகாலயா பீடபூமினா யமுனா நதி. மகாராஷ்டிரா பீடபூமி தப்தி நதி, தபதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, தபதி. தெப்பக்காடு எதற்கு புகழ் பெற்றது? தெப்பக்காடு எதற்கு புகழ் பெற்றது அப்படின்னா யானைகள் முகாமுக்கு புகழ் பெற்றது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா விலங்குகள் சரணாலயம் தான். ஓகேங்களா. ஸோ அது எந்தெந்த மாநிலங்கள் இருக்குன்னு பார்க்கணும். தேசிய சரணாலயங்கள் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேவா. ஸோ ஆன்சர் பாருங்கள். ஒடிசாவில் இருக்கிறது சிம்லிபால் சரணாலயம் இருக்குது, அசாமில் மானஸ் சரணாலயம் இருக்குது, மேகாலயாவில் வந்து பார்த்திங்கன்னா நோக்ரிக் இருக்குது, மத்திய பிரதேசத்தில் பன்னா சரணாலயம் இருக்குது. ஓகேங்களா. மத்திய மண்டல கவுன்சிலின் தலைமையகம் எது? மத்திய மண்டல கவுன்சிலின் தலைமையகம் வந்து அலகாபாத். காட்டுக்கழுதை சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? காட்டுக்கழுதை சரணாலயம் தமிழ்நாட்டில் அமைஞ்சிருக்கு, தமிழ்நாட்டில். கீழ் வருவனவற்றுள் வட இந்தியாவில் அமைந்துள்ள புலிகள் காப்பகம் இது? கீழ்கண்டவற்றுள் வட இந்தியாவில் அமைந்துள்ள புலிகள் காப்பகம் வந்து துத்வா புலிகள் காப்பகம் தான். அடுத்தது பொறுத்துக, இந்து நதி தொகுப்பு, பிரம்மபுத்திரா நதி தொகுப்பு. ஓகேங்களா. ஸோ இதெல்லாம் சரியாக பொருத்துவோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்து நதி தொகுப்பு ஜூலம். ஓகேங்களா. பிரம்மபுத்திரா நதி தொகுப்பு பஞ்சகங்கா, பஞ்ச கங்கா அப்படின்னு சொல்லுவாங்க. சாரி, பஞ்சகங்கா கிடையாது. இந்து நதி தொகுப்புக்கு தான் ஜூலம், பிரம்மபுத்திராவுக்கு சங்கோஸ் அப்படின்னு வரும். கோதாவரிக்கு வந்து பஞ்சகங்கா, கிருஷ்ணா நதி தொகுப்புக்கு பீமா அப்படிங்கிறது. ஓகேங்களா. பின்வரும் இனக்குழுவில் இந்திய இனங்களில் உட்படாதது எது? பின்வரும் இனக்குழுவில் இந்திய இனங்களில் உட்படாததுன்னா காக்கோஷியா இனம், காக்கேசியா இனம். இந்தியாவில் வடகிழக்கு எல்லையோர ரயில்வேவின் தலைமையகம் எது? இந்தியாவில் வடகிழக்கு எல்லையோர ரயில்வேயின் தலைமையகம் மலிகான் அப்படிங்கிறது தான். தமிழ்நாட்டில் வற்றாத ஜீவநதி என்று அழைக்கப்படும் ஆறு எது? தமிழ்நாட்டில் வற்றாத ஜீவநதி என்று அழைக்கப்படும் ஆறு எது அப்படின்னா தாமிரபரணி. இந்தியாவின் மிக ஆழமான துறைமுகம் எது? இந்தியாவின் மிக ஆழமான துறைமுகம் பாரதி துறைமுகம், பாரதி துறைமுகம். இந்தியாவின் எந்த மாநிலம் கடவுளின் தேசம் என்று அழைக்கப்படுகிறது? இந்தியாவின் எந்த மாநிலம் கடவுளின் தேசம் என்று அழைக்கப்படுகிறது? கேரளா. சம்பல் என்பது எந்த ஆற்றின் துணையாறு? சம்பல் என்பது எந்த ஆற்றின் துணையாறு அப்படின்னா யமுனாவோட துணையாறு. உலகில் எந்த நாடு மிக அதிகமாக மற்ற நாடுகளுடன் தன் எல்லையை பகிர்ந்து கொள்கிறது? சீனா. புலி பாதுகாப்பு திட்டம் துவங்கப்பட்ட ஆண்டு என்ன? புலி பாதுகாப்பு திட்டம் துவங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில். தேசிய அறிவியல் தினமாக கொண்டாடப்படும் நாள் என்ன? தேசிய அறிவியல் தினமாக கொண்டாடப்படும் நாள் பிப்ரவரி இருபத்தெட்டு.
உலக காற்று தினம் அனுசரிக்கும் நாள் என்ன? உலக காற்று தினம் அனுசரிக்கும் நாள் ஜூன் பதினைந்து. ஜூன் பதினைந்து. சங்காய் விழா எங்கு கொண்டாடப்படுகிறது? சங்காய் விழா எங்கு கொண்டாடப்படுது அப்படின்னா மணிப்பூர் மாநிலத்தில் கொண்டாடப்படுது. மணிப்பூர் மாநிலத்தில் கொண்டாடப்படுது. இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. வீடியோ பிடிச்சா ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நாளைக்கு வேறொரு டெஸ்ட்டில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.